ஒவ்வொரு இரவும் அவள் மொபைலில் ஒரு மிஸ்ட் கால் வந்து கொண்டே இருந்தது. அதே நேரம், அதே நம்பர். அவள் எடுக்கவே இல்லை. யார் என்று தெரிந்து கொள்ளக்கூட அவளுக்கு நேரமில்லை. ஒரு நாள் அந்த கால் வரவில்லை. அன்று அவளுக்கு ஒரு விசித்திரமான வெறுமை. மறுநாள் அவள் அந்த நம்பருக்கு கால் செய்தாள். அங்கே ஒரு பெண் குரல். அண்ணா ஆக்சிடென்ட்ல போயிட்டார். அவர் ஒவ்வொரு இரவும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுவார். அவ சேஃபா வீட்டுக்கு போயிட்டாளான்னு பார்க்க. மொபைல் கையிலிருந்து விழுந்தது. அவள் கண்களில் கண்ணீர். ஏனெனில் சில காதல்கள் மிஸ்ட் காலா இருந்தாலும் வாழ்க்கை முழுக்க கனெக்டாவே இருக்கும்.